A N C Jewellery, Madipakkam. நம்பிக்கை, தரம், பாரம்பரியமான கடை ஏஎன்சி ஜுவல்லரி.
இருபத்தாறில் நான் சொல்கிறது வந்து கண்டிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க.
ம்.
ஏன்னா அடுத்த இது வந்து ஒரு மனித குலத்துக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட். கிரகங்களுக்குள்ள அந்த எனர்ஜிக்குள்ளே வந்த உடனே நம்மளுக்கு சொல்லணும், முட்டையும் உங்கள் ஜாதகம் நிர்ணயிக்கப்படுது.
ம். metro peep வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப ஃபேமஸான பர்சன்ஸ் வந்து ஒவ்வொரு வாரம் வந்து நம்ம மீட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ரொம்ப பாப்புலரான பர்சன் டாக்டர் விஜய ரிஷி அவர்களை வந்து இன்னைக்கு சந்திக்க போகிறோம். ஸோ அவர் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்ல காத்துக்கிட்டு இருக்காரு. ஸ்பெசிஃபிக்காக அப்படி பார்க்கணும் அப்படின்னா இவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் அண்ட் ஆஸ்ட்ராலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பன்முக திறமைகள் வந்து கையில் வச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் வேர்ல்டில் நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்டை பற்றி நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து இவர் ஆல்ரெடி இவர் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இவர் எதில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து பூர்வ ஜென்மத்தில் இவர் என்னவா இருந்தார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு விஷனாவோ அந்த ஞாபகங்கள் வந்து இன்னும் அவர்கிட்ட இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய தொலைக்காட்சிகளில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம metro peep சேனலுக்கு வந்திருக்காரு. நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி இன்சிடென்ட் நடக்க போகுது, போரா இல்லை வந்து வளர்ச்சியா இல்லை வீழ்ச்சியா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன். மெட்ரோ metro peep வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தாறில் நான் சொல்கிறது வந்து கண்டிப்பாக கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க.
ம்.
ஏன்னா அடுத்த இது வந்து ஒரு மனித குலத்துக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட். தமிழில் என்ன சொல்கிறேன்னா அது வந்து திருப்பு முனையாக அமைய போகுது.
ஓகே. ம். ஓகே ஓகே.
இருபது இருபத்தாறு வந்து ஒரு திரு திருப்பு முனையாக நடக்க போகுது.
ம்.
அது கிரக ரீதியாக நான் வரிசையாக சொல்லிடலாம்.
ம் ம்.
கண்டிப்பாக ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அதாவது யுரானஸ், சனி, செவ்வாய், அப்புறம் குரு எல்லாமே வச்சு பார்த்துருவோம்.
ம். குரு எல்லாமே.
வேறு எதுவும் கொஸ்டின் இருந்தால் நீங்கள் பார்த்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, நீங்கள் அதை சொல்லிடுங்க.
சரி, இப்போ பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஃபெப்ரவரி ஃபெப்ரவரி நாலாம் தேதி நம்ம நான் ஏற்கனவே செஞ்ச பதிவு மாதிரி யுரானஸ் வந்து ரிஷப ராசியில் இருக்குது.
ம். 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 ஓகே.
அவர் வக்கரத்தில் நாலு மாதமாக போயிட்டு இப்போ திருப்பி வந்து ஒரு மூணு மாதம் கடைசி அவர் வந்து எண்பது வருஷத்துக்கு ஒரு தான் வருவார் அவர் ஒரு ராசிக்கு.
ம். ம். ஓகே.
ஸோ உலக ரெண்டாம் உலக போகிறப்ப வந்தார்.
ம்.
இப்போ கொரோனாலேருந்து ஒரு ரெண்டாம் மூணாம் உலக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லா பார்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி.
ம்.
இப்போ திருப்பி வந்து இந்த மூணு மாதம் வந்து ரிஷபராசியில் வந்துட்டு மிதுனத்துக்கு போவார்.
எஸ் எஸ். போவர். ஓகே.
ஸோ அந்த ரிஷபராசிக்கு வரும்போது ரிஷபராசி ரெண்டாம் இடம்.
ம்.
ஸோ கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ம். ம்.
ஃபெப்ரவரிக்கு அப்புறம் ஃபெப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாதம் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு கிராஷ் கிராஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ம்.
அது போக ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் பார்க்கறதுனால நிறைய அழிவுகள் பார்க்கலாம். போர் அழிவுகள், போர்னால வந்து உயிரிழப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
ஓ.
ஏன்னா எட்டாம் இடம்னாலே விருச்சகம், அது வந்து உயிர் சார்ந்தது.
ம். ம்.
ஸோ அதனால் உயிரிழப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இந்த யுரேனஸ் தாக்கத்தினால.
ம். ம்.
அது போக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெரர் அட்டாக் இருக்கும் கண்டிப்பாக வந்து.
ம். ம்.
அதே டயத்தில் வந்து செவ்வாயும் யுரானஸுக்கு சதக்கமாக வர்றதுனால டெரரிஸ்ட் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ம். வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஒரு பிப்ரவரி மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நடக்கிறதுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் அடுத்து பார்த்தோம்னா இது என்ன சொல்லலாம், யுரானஸ்னாலே வந்து அணுசக்தி சார்ந்தது. ஸோ அணுசக்தியினால் ஒரு அழிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அணுசக்திங்கிறது நம்ம இது அது பேர் என்னது, ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு இது பூகம்பம் மாதிரி இயற்கை அழிவுகள் இயற்கை அழிவுகள் இயற்கை அழிவாகவும் வரலாம்.
அண்ட் பூகம்பம். ஓகே. எர்த்குவாக். ஆ. ம். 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 ம்.
ஸோ இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல். பொங்கல் தாண்டுறோம், அப்புறம் பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து ஒரு ஏப்ரல் மாதம் வரைக்கும் திடீர் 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 மாற்றங்கள் வரும்.
ம். ரொம்ப கவனமா இருக்கணும். ம்.
உலக உலக ரீதியாகவும் மனித குலத்துக்கு திடீர் திடீர் ஒரு தலைவர்கள் தாக்கப்படுவார்கள், அந்த மாதிரிலாம் வரும்.
ம். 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 ம்.
அந்த அந்த மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து பதினஞ்சு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி சனி வந்து, நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, நான் வந்து மேற்கத்திய பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே. ம். ம்.
சனி வந்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மேஷ ராசிக்கு வர்றாரு.
ஓகே. ஆ.
அவர் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வர்றதுனால ரெண்டு வருஷம் அங்கே இருப்பார், இருபத்தெட்டு வரைக்கும் இருப்பார்.
Okay. Two thousand twenty eight வரையும் இருக்கும்.
ஏற்கனவே டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இருப்பார்.
ஓகே.
அந்நேரம் மேஷத்தில் சனினாலே ஒரு ஒரு போர் தான், போர் தான் கண்டிப்பாக நிறைய போர்கள் வரும்.
ஃபைவ் ஃபோர் தான். ம். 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 யுத்தம் அதிகமாக இருக்குன்றீங்க.
நீங்கள் ஆமாம், இதே இது நம்ம ஒரு இருபத்தொம்பது வருஷம் முப்பது வருஷம் பின்னாடி போனோம்னா தொண்ணூற்றி தொண்ணூத்தாறில் நிறைய போர்கள் வந்துச்சு.
ம். ம். ம்.
இப்போயே ஒரு இந்த போன சம்மர் வந்து மே ஜூன் ஜூலை கொஞ்ச நாள் வந்து மேஷத்துக்கு வந்துட்டு போனார்.
ம். ம்.
அதுக்குள்ளே நம்ம மூணு போர் பார்த்துட்டோம்.
ஆமாம், இந்த ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், இந்தியா.
அமெரிக்கா போய் அமெரிக்கா வந்து ஈரானை போய் தாக்குனாங்க, இஸ்ரேல் இது.
ஆமாம், ஆமாம். ஆ. ம்.
அப்புறம் பார்த்தா புது போர் பாகிஸ்தான் இந்தியா வந்துச்சு.
ஆமாம், ஆமாம்.
அப்புறம் புது போர் பார்த்திங்கன்னா தாய்லாந்து கம்போடியா வந்துச்சு.
ம்.
வரிசையாக அப்படி வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அது மாதிரி நிறையா போர்கள் வரும்.
ஓ.
போர்னாலே அப்புறம் பார்த்திங்கன்னா எக்கானமியும் வரும், கட் டவுன் ஆகும்.
டவுன். ம்.
ஸோ இது வந்து ஃபெப்ரவரியிலேருந்து நடக்குது.
ம்.
அப்புறம் இது அது இது போக இப்போ வந்து குரு வக்கரத்தில் போய்கிட்டு இருக்காரு. ஸோ அது அதனால நம்மளுக்கு வந்து ஆதாரமே இருக்காது.
ம். ம். ம்.
ஸோ ஃபெப்ரவரி மார்ச் ஏப்ரலில் திடீர் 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 மாற்றங்களுக்கு எச்சரிக்கையாக இருங்க க இருக்குது.
நிறைய நிகழ்வுகள் வந்து காத்துக்கிட்டு இருக்குன்றீங்க.
அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
ம். ம். என்ன மாதிரி பகுதிகள் வந்து எச்சரிக்கையாக இருந்தால் நல்லாயிருக்கும்?
நம்ம கேஷ் இது கண்டிப்பாக வந்து உலக ரீதியாக, அதாவது உலக ரீதியானா
அதான் வேர்ல்ட் வைடாக எந்தெந்த ஏரியாவில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்?
கண்டிப்பாக வந்து நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க, நானும் கண்டிப்பாக சொல்வேன். பாகிஸ்தான் பங்களாதேஷ் இந்தியா போர் இருக்குது கண்டிப்பாக.
ம். ம்.
ஃபெப்ரவரிக்கு அப்புறம் இருக்குது இருக்குது ஒரு சின்ன டெரரிஸ்ட் அட்டாக் ஆகலையோ ஏதோ ஒன்று ஒரு போர் இருக்குது கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு. ம். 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 ஓகே.
அது நம்ம விழிப்புணர்வாக இருக்கிறது நல்லது, காஷியஸாக இருக்கணும் இது.
ம். ஓகே. ஓகே. இருக்கணும். ஆ. இப்போ யூரோப் கண்ட்ரீஸ் அந்த பக்கம் எடுத்துக்கிட்டா?
அதனால தான் இது வந்து பதிவு பண்ணுறோம். அந்த பக்கம் பார்த்தா கண்டிப்பாக வந்து ரஷ்யா நாட்டுக்குள்ளே ஒரு கலவரம் வர்றதுக்கும் வருது.
ஓ.
ஏன்னா சனி பகவான் வந்து இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதை வந்து தமிழில் சொல்லணும்னா போலீஸ், அது போக அந்த அதாவது சட்ட ஒழுக்கம் இது அதில் வந்து மேஷம் மேஷத்தில் வந்து உட்கார்றதுனால கண்டிப்பாக ஒரு போராட்டங்கள் வரும்.
ம். ஒழுக்கம். ம். ம். ம்.
அமெரிக்கா, ரஷ்யாலையும் கண்டிப்பாக வரும், china லையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். வாய்ப்புகள் இருக்கு. ம்.
ஏன்னா நம்ம மக்கள் வந்து எக்கனாமியாக வந்து கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் வெளி எந்திரிப்பாங்க.
<laughs> ம், ம்.
எந்திரிச்சு இப்போ எப்படி பங்களாதேஷில் நடந்துச்சோ, ஸ்ரீலங்காவில் நடந்துச்சோ, பழைய அரசியல்வாதிகள் மாறினாங்க, அரசியல் மாறி மாறாங்க.
ம், ம். அடிச்சு ஆமா, ஆமா.
அதே மாதிரி இந்தியாலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ம்.
அது போக இப்போ சனி வந்து கரெக்டாக மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வர்றாரு.
ம்.
மத ரீதியான பிரச்சனைகள் இந்தியாவில் வரும் கண்டிப்பாக.
வரும். எ என்ன மாரி இருக்கும் சார் அது?
அது அதாவது ஒரு
ஆபத்தா இருக்குன்றீங்களா? இல்ல எப்படி இருக்கும்?
இல்லை, அது ஒரு சென்சிட்டிவாக ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ. ஸோ அது அந்த அந்த ரீதியாக இன்னும் பிரச்சனைகள் வரும்.
ம், ம்.
ஏன்னா இப்போ நம்ம பங்களாதேஷ் கூடயும் ஒரு பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம். ஆமா. லைட்டா ஃபயர்.
அவங்களோட அதிபர் வேற நம்ம நாட்டில் தங்கியிருக்காங்க, அவங்க எக்ஸ் பிஎம் வந்து இங்கே தங்கியிருக்காங்க.
ம், ம், ம்.
ஸோ அதனாலேயும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இந்த மாரி மத ரீதியான்னும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ மாரி சொல்றீங்களா? எப்படி?
அது நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக வரும். எலெக்ஷன் வர வர கொஞ்சம் கூடவே வரும்.
ம். ம், ம்.
எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா அதாவது எலெக்ஷன்
ஏன்னா இப்ப வந்து நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துட்டா எல்லாருமே ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கோம். ஸோ ஆ.
கண்டிப்பாக அது அது மத ரீதியாக வித்தியாசங்கள் இல்லை.
ஆ.
பட்டு ஒரு யாராவது ஒரு சின்ன கலவரம் ஆரம்பிச்சு விட்டா ஒரு ஸ்பார்க் போதும்ல.
ஓ!
இப் அது வந்து இப்போ
அப்ப ஓகே. அரசியல் ரீதியான பிரச்சனைகள் உருவாகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சோசியல் மீடியாவில் மிஸ்இன்ஃபர்மேஷன் நிறையா நடக்கும்.
ஓ!
நம்ம இப்போ வந்து நாஸ்டடாமஸே ப்ரெடிக்ட் பண்ணார்.
ம்.
அவர் என்ன பண்ணார்னா, வேர்ல்டு வைட் வெப் வந்த உடனே அது வந்து மனித மனித குலத்துக்கு வந்து இன்டர்நெட் வந்த உடனே மனித குலத்துக்கு வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ஆபத்துன்னு ம். ம்.
பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் ஒரு இந்தியாவிலேருந்து ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாகவே மிஸ்இன்ஃபர்மேஷன் ஜாஸ்தி.
ம். ம். கண்
கொரோனா டைமில் எவ்வளவோ மிஸ்இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு, எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குது.
ஆம். தப்பான பதிவுகள்.
எல்லாமே தப்பான பதிவுகள், வேணும்னே இது பண்ணுறது, சைபர் கிரைம் க்ரைமு எல்லாமே அந்த அந்த ரீதியில் பாதிப்புகள் நிறைய நடக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆம். ம். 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 சீரழிவுகள் நெறைய இருக்கு. ம்.
ஸோ இந்த மத ரீதியாக வந்து இது வந்து ஒரு சென்சிட்டிவான டாப்பிக்கு. இப்போ வந்து நான் ஜென்ரலாக சொல்லணும்னா உலக உலக ரீதியாக பார்த்தீங்கன்னா மதத்தால் பிரச்சனை, அடுத்து வந்து எனர்ஜி, ஆயில்னால பிரச்சனை.
ஓகே. ஜெனரலா சொல்லலாம். ஓகே. ம்.
இப்போ வந்து ட்ரம்ப் வந்து வெனிசுவேலா போய் அட்டாக் பண்ணுறாருன்னா ஆயிலுக்காண்டி தான்.
ம்.
அதாவது எனர்ஜி அவங்க வந்து china க்கு சப்ளை பண்ணுறாங்க, அதை தடுக்கணும், அதை படுக்கணும்.
அது பண்ணாதன்னு தடுக்குறாங்க.
அதே மாதிரி இந்தியாவில் டாரிஃப் எதுக்கு போட்டார்?
ஓகே.
எனர்ஜினால தான்.
ம்.
பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து வாங்குறாங்க.
ம்.
ஸோ மதம், ஆயில், எனர்ஜி.
ஆயில், எனர்ஜி.
சரி, ஆயில் தான் முடிய போகுதுன்னு பேட்டரிக்குள்ளே போனாங்க.
ம்.
பார்த்தா இப்போ வந்து இது ரேர் மினரல்ஸுக்கு போட்டி போகிறாங்க, அதுவும் எனர்ஜி, எனர்ஜி ரிலேட்டட்.
எனர்ஜி. ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து மண் பார்டர் டிஸ்பியூட்ஸ் வரும், ஏன் இடம் ஓடணும்னு.
ஆ. ஓகே. என் இடம், உன் இடம்னு வரும். ம்.
இந்த இந்த வருஷம் நிறைய பேர் இருபது இருபத்தாறில் நிறைய நாடுகளோட பார்டரும் மாறும்னு கணிச்சிருக்காங்க.
ம்.
அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஆ.
அது வந்து china இந்தியா பார்டரோ, யுக்ரைன் ரஷ்யா பார்டரு, யூரோப்பு, இங்கிட்டு தாய்லாந்து கம்பெனி எல்லாமே பார்டர் டிஸ்பியூட்டில் தான் ஓடி இருக்கு.
ம், ம். ம். ம்.
நாலாவது பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இது ஆயில் எனர்ஜி சொல்லியாச்சு.
ம். ம்.
நாலாவது வந்து பார்டர் இஷ்யூஸ் வரும்.
பார்டர் இஷ்யூஸ். ம்.
அதுதான். ஸோ இந்த மாதிரி இது ரீதியாக இந்த இருபத்தி இருபத்தாறில் ஃபஸ்ட்டு ஒரு ஜூலை வரைக்கும் ஜூலை வரைக்கும் ஒரு பதற்ற நிலை தான் போகும்.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு எச்சரிக்கை தான், பதற்ற நிலை.
ம். ம்.
ஆனால் திடீர் திடீர் விஷயங்கள் நடக்கும்.
ம்.
எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் டக் டக்குன்னு நடக்கும்.
இன்சூரன்ஸ்லாம் சொல்ல எ ம். இன்சூரன்ஸ் ஓகே.
அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்தியான்னு எடுத்துட்டோம்னா ஜூன் மே ஜூனுக்கு அப்புறம் இந்த யுரே யுரேனஸ் கிரகம் வந்து மாறுறாரு.
ம். ம்.
அது போக அதனால் ஒரு சென்ட்ரலில் தலைவர் மாற்றம் வருது கண்டிப்பாக.
ம். ம். ம்.
ஏப்ரல் மே ஜூனில் ஒரு ஒரு பாதிப்பு நிலையினால் தலைவர் மாற்றம் கண்டிப்பாக இந்த வருஷம் வருது, இருக்குது.
ம். ம். இருக்கு. வாய் பாசிபிள் இருக்கு.
அது போக நீங்கள் வந்து எண்பது வருஷத்துக்கு முன்னாடி உலகப்போர் முடிகிற டைம் முடிகிறதுக்கு முன்னாடி நிறையா இது அதாவது சர்வாதிகாரர்கள்
ம். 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 ம்.
ஹிட்லர், முசோலினி இதில் இத்தாலியில், அப்புறம் இது ஃப்ராங்கோ ஸ்பெயின், அவங்க தான் வந்து japan கூட சேர்ந்து மற்ற நாடுகளை வந்து அட்டாக் பண்ணுது.
ம். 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 ரூல் பண்ண. ம்.
ஸோ அது மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டிலையுமே சர்வாதிகாரம் தான் ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சிருச்சு அதே மாதிரி சினரியா நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே, ஓகே. அதே மாரி சினாரியோ தான் நடக்குது.
அதில் வந்து அந்த தலைவர்கள்லாம் வந்து பதவி இழக்க போகிறாங்க.
ஓகே. ம். ம். ம்.
பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து இப்போ இது பங்களாதேஷ் அவங்க த தலைமை போச்சு, சிரியாவில் அவரோட பிரச்சனை வந்துச்சு.
ம். பிரச்சனையாச்சு.
அது மாதிரி ஒவ்வொரு நாட்டில் இப்போ வந்து ரஷ்யாவில் வந்து ரஷ்யாலுமே ஒரு குழப்பம் வந்து ஒரு தலைவரை மாற்றம் பண்ணலாம் ஸ்ரீலங்காவில்.
ம். ஸ்ரீலங்காலயும் ம். ம்.
ஸோ இப்போ வந்து என்ன பண்ணோன்னா இந்த உலகம் வந்து இருபது இருபத்தாறில் வந்து நம்ம இது என்ன சொல்ல மிலேனி மிலேனியல் ஜென்ரேஷனும் ஜென்சி ஜென்சின்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் ஜின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஜென்சி. ஆமா. ம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் பிறந்தவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க உலகத்தை.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து பெரிய லெவலில் சொன்னோம்னா மனித மனித மனசாட்சியே ஒரு வேற லெவல், ஹியூமன் கான்ஷியஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ம். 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 Okay, okay.
Human கான்ஷியஸே வேறு லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு போகுது.
conscious. ம்.
ஸோ அந்நேரம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான் வந்து கண்டிப்பாக ரூல் பண்ண போகிறாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ மதம், அது போக அந்த பழைய பிரச்சனைகள், ஏன்னா இப்போ அரசியல்வாதிகள் எல்லாமே எழுபது எழுபத்துக்கு மேலே தான் இருக்கிறாங்க.
<laughs> கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் மாறப்போகுது மாறப்போகுது.
ம். ம். ம்.
நான் ஏன் என் பர்சனல் ஒப்பீனியன் சொல்லுவேன்னா, எல்லா நாட்டிலையும் வந்து எப்படி எல்லா வேலைகளுக்கும் அறுபத்தஞ்சு வயசு தான் ரிட்டையர்மெண்ட் ஏஜ், ஏன் பொலிட்டிஷியனுக்கு மட்டும் எண்பது தொண்ணூறு வரைக்கும் வைக்கணும்?
ம். ம். ஆமா. ம்.
கான்ஸ்டியூஷனே எழுதிடணும், அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் பவர் கொடுக்கக்கூடாதுன்னு.
<laughs> ஓகே. யங்ஸ்டர்ஸ் கிட்ட போணும்னு நெனைக்கிறேன்.
இப்போ ரீசெண்டாக ஒரு பதிவில் கூட ஒபாமாவே சொன்னார், அவரே சொன்னார்.
ம். ம்.
அவர் சொன்னார் அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கிற தலைவர்களால் தான் உலக பிரச்சனையை தொண்ணூறு சதவீதம்னு சொன்னார். ஒரு மைக்கை பிடிச்சி சொன்னார்.
ம்.
ஸோ அதே ரீதியில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக கான்ஸ்டியூஷனில் எல்லா நாட்டிலையும் வந்து அறுபத்தஞ்சோட பொலிட்டிஷியனோட கேரியர் முடிஞ்சு போச்சு.
ம். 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 ம்.
நீ வந்து இது யங்ஸ்டர்ஸு விட்டுரு அப்படின்னு வரணும்.
யங்ஸ்டர்ஸ் தான்.
அந்த மாதிரி நிலைகள்லாம் வரப்போகுது.
ம். ம், ம், ம்.
இருபது இருபத்தாறோட வரும். இருபத்தாறு இருபத்தேழில் நிறைய தலைவர்கள் மாற்றம் வந்துடும் கண்டிப்பாக.
ம். ம். இங்க நமக்கு வந்து அனுபவம், அனுபவம்னு சொல்லி தான் அந்த மாரி நெறைய பேரு.
இல்லை, அனுபவங்கிறது அவங்க வந்து அதை அந்த பவரை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ம். ஓகே, ஓகே.
அதை ஏன்னா ஏன்னா எனக்கு அறுபது வயசாச்சு, எனக்கே ஞாபக மறதி ஜாஸ்தி ஆகுது.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ வேற மாரி எடுத்துக்கிறாங்க. ம்.
இப்போ எழுபது எழுபத்தஞ்சுலாம் அவங்க வந்து அவங்க வந்து அவங்க அந்த பழைய ஞாபகம் இந்த இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் சனி கிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பார்டர் டிஸ்பியூட், அப்புறம் பார்டர் சேஞ்ச் பண்ணுறது, அது போக இப்போ யூரோப்லேயுமே ஒரு இன்னொரு வார் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம், ம். நெறைய ம். வரும். ம். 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 இருக்கு. ம்.
அதுக்குள்ளே தலைவர் மாற்றிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்காது.
பொருளாதாரம்லாம் எப்படி இருக்கும் சார்?
பொருளாதாரம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு
பேசிக்கா வார் வந்தாவே உங்களுக்கு எக்கனாமிக் டவுன் ஆகுது. பட் என்ன மாரியான நிலைகள்லாம் இருக்கும்?
கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், இந்த யுரேனஸ் கிரகம் வந்து மாறி போனதுக்கப்புறம் நிறைய புது புது கண்டுபிடிப்புகள் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து டெக்னாலஜி, அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, மெடிசன், மெடிசனில் நிறைய நியூஸ் வரும்.
டெக்னாலஜிஸ். ம். ம், ம்.
அது போக இது மிதுனத்துக்கு போகிறதுனால
ம். ம்.
மிது மிதுனம் வந்து மூணாம் இடம், மூணாம் இடம் வந்து க கம்யூனிகேஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன், டிரான்ஸ்போர்ட்டில் பொட்டேஷன்லையுமே நிறையா வந்து அச்சீவ் பண்ணுவாங்க, மா மாற்றங்கள் இருக்கும்.
ஆமா. ம். ஓகே. மாற்றம் அச்சீவ் பண்ணும். ஓகே.
அதாவது ஸ்பேஸ் ட்ராவலாக இருக்கலாம், இல்லைன்னா இப்போ இங்கேருந்து லண்டனுக்கு போகிறது, நிறைய புது புது கண்டுபிடிப்புகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ!
ஏன்னா புதன் கிரகத்தை அதிபதி தான் மிதுனம்.
வாய்ப்பு இருக்கு. ம், ம்.
ஸோ அதனால் புது புது கண்டுபிடிப்புகள் பிறக்கிறதுக்கு நல்ல விஷயம் நடக்கும்.
ம்.
அது போக பார்த்திங்கன்னா இந்த இந்த இப்போ ரிஷபத்தை விட்டு யுரேனஸ் போகிறதுனால
ம்.
எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன் வந்து பாசிட்டிவாக மாறும். இனி பண்ண தப்பெல்லாம் மாடிஃபை பண்ண போகிறோம், ரெக்டிஃபை பண்ண போகிறாங்க.
ஓகே. சரி, ரெக்டிஃபை. ஓகே, ஓகே.
அது போக இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அதை அதை ஹெல்ப் பண்ணியும் எக்கனாமிக்கலாக ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏ ம்.
நம்ம மனிதன் வந்து நல்லதும் செய்கிறான், கெட்டதும் செய்கிறான்.
கெட்டதும் செய்றேன்.
அதே மாதிரி நம்ம நிகழ்வுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லது நிறைய நடக்க போகுது.
ம்.
இருபத்தி இருபத்தாறில் நல்லது நடக்க போகுது.
ம்.
இந்த நாலு விஷயந்தான், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த நாலு அஞ்சு பேச்சு வருது.
ம். ம், ம். இந்த பிளானட். ம், ம், ம்.
யுரானஸுமே நான் பார்த்துருக்கேன், ஒரு பாதிப்பு கிரகம் தான். அவர் வந்து அதாவது அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
தமிழில் சொல்லணும்னா திடீர் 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 மாற்றம் வரும்.
ம், ம். திடீர் நிகழ்வுகள்.
பார்த்தீங்க அதான் ஒரு சின்ன உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, ரிஷபராசி, ரிஷபத்தில் இங்கிலீஷ் படி ரிஷபத்தில் பிறந்தவர் தான் ரோஹித் சர்மா, பேட் குமின்ஸும்.
ம். ம். ஓ!
திடீர்னு வேர்ல்ட் கப் ஜெயிக்க வைக்கும், திடீர்னு பார்த்தா
ம்.
நம்பிக்கை, தரம், பாரம்பரியமான கடை ஏஎன்சி ஜுவல்லரி.